கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளும் உங்களை சந்திப்பதில் மட்டுமில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து நம்மை நடத்தினார். இந்த ஆண்டிலும் மனுஷர்களை நம்புவதை பார்க்கிலும் தேவனால் கூடும், மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்ற வாக்குத்தத்தத்தை இந்த ஆண்டு கர்த்தர் தந்து நம்மை ஒரு மாதம் முழுவதும் நடத்தியிருக்கிறார். வாக்குத்தத்தம் இந்த ஆண்டு முழுவதும் அது மனிதனால் கூடாது, ஆனால் தேவனால் கூடும் என்று கர்த்தர் நிரூபிக்கப் போகிறபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஒரு மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்தினார். இந்த மாதத்திலும் கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார். இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், நீங்கள் பெயரும் புகழும் பெறுவீர்கள் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே கர்த்தரை நோக்கி பார்ப்போமே. அவர் நாமத்தை உயர்த்த, அவர் நாமத்தை உயர்த்த, அவரோடு இணைந்து வாழ அவர் நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியும் வைப்பேன் என்ற வாக்கை நாம் நினைவு கூறுகிறோம். செப்பனியா 3 அதிகாரம் 23 வசனம் இப்படி சொல்கிறது: அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன். உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியும் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்பொழுது நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் சிறை வாழ்க்கை, பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானம் எல்லாவற்றையும் கர்த்தர் விடுவித்து நம்மை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். அதாவது தேசத்தில் இருக்கிற மற்றவர்கள் கண்டு நம்மை கண்டு ஆச்சரியப்படும் வண்ணம் கர்த்தர் இந்த மாதம் நம்மை நடத்துவார். நீங்கள் பெயரும் புகழும் பெறும்படி கர்த்தர் நடத்துவார். ஆகவே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஒன்று, நாம் அவர் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். தற்போது இருக்கிற சூழ்நிலையை கண்டு நீங்கள் ஆமென் மீட்டு நடத்த இயேசு போதுமானவராக இருக்கிறார். வேதத்தில் பார்ப்போமானால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களுடைய விசுவாசமானது உயர்வாய் காணப்பட்டது. அவர்கள் பாபிலோன் மாகாணத்திலே காரியங்களை விசாரித்து கொண்டிருந்த போதுதான் அவங்களுக்கு ஒரு நெருக்கம் உண்டாயிற்று, ஒரு போராட்டம் உண்டாயிற்று. திடீரென ராஜா ஒரு பொற்சிலையை செய்து தேசத்து கொடிகளெல்லாம் வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். தேசத்து கொடிகளெல்லாம் வணங்கினது. ஆனால் இவங்க 3 பேரும் 3 வாலிபர்களும் வணங்கவில்லை. இதை கண்ட ராஜாவுக்கு கோபம் உண்டாயிற்று. அவர்களை கூப்பிட்டு மீண்டும் நான் வணங்க வேண்டும் என்று சொன்னார். அவர்கள் வணங்கல்ல. அவர் சொல்றாரு, நீங்கள் வணங்காவிட்டால் உங்கள் தீச்சுளையில் போடுவேன் என்று சொன்னபோது அவர் சொன்னார், ராஜாவே, நாங்கள் சாத்ராக் மேஷாக் 3 ஆமென், நாங்கள் ஆராதிக்க தேவன் வல்லமை உள்ளவர், எங்களை விடுவிக்க போதுமானவர். ஆகவே நாங்கள் தீச்சுளையில் விழுந்து அழிந்து போனாலும் இந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று சொன்னார்கள். இதை கேட்ட ராஜாவுக்கு அதிகமான கோபம் உண்டாயிற்று. அவர் அந்த சூளையை 7 மடங்கு வெப்பப்படுத்த சொல்லி சொன்னார். அவங்க 7 மடங்கு வெப்பப்படுத்தினார்கள்.
அது பலசாலிகள் எல்லாம் கொண்டு அவர்களை கட்டி கொண்டு அம்மை தீச்சுளையில கொண்டு போட்டார்கள். அம்மை தீச்சுளையின் அருகில் போனதும் பலசாலிகள் எல்லாம் எரிந்து போனார்கள். ஆனால் இவர்களோ தீச்சுளையிலிருந்து அங்கு உலாவி கொண்டிருந்தார். தேவனே கர்த்தர் அவர்களோடு இருந்தபடியால் தீச்சுளை வெப்பம் ஒன்றும் படவில்லை. இதை கண்ட ராஜா அவர்களை உயர்த்தினார். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ வணங்கும் தெய்வமே தெய்வம் என்று சொல்லி தேசத்து குடிகளுக்கும் அதை கட்டளையிட்டார். அதோடு மட்டுமல்ல, இவர்களுக்கு பதவி உயர்வை அளித்து ஆமை தேசத்தில் பாபிலோன் தேசத்தில் உயர்த்தினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உயர்வை, அப்படிப்பட்ட நன்மையை தேசத்தில் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தர போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவதாக நாம் அவரை நம்மை அவர் கரத்தில் கொடுக்க வேண்டும், முழுமையாய் கொடுக்க வேண்டும். அவர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். அவர் நம்மை ஆளுகை செய்யும் போது எல்லாவற்றையும் நடத்துவார், பார்த்து கொள்வார், நம்மை உயர்த்துவார். நாம் வேதத்தில் யோசேப்பை குறித்து பார்க்கிறோம். யோசேப்பு கர்த்தர் ஆளுகை செய்து கொண்டிருந்தார். ஆகவே தான் போத்திபார் வீட்டில் அவன் மனைவியின் சூழ்ச்சிக்குட்படாதபடி அவரை தப்பித்துக் கொள்ள செய்தார். அது மட்டுமல்ல, ராஜா ஒரு சொப்பனம் கண்டான். சொப்பனத்தை தேசத்துள்ள எவராலும் விடுவிக்க கூடாது இருந்தது. ஆனால் யோசேப்பு சொப்பனத்தை சொல்லி அர்த்தத்தை சொல்லி கொடுத்தார். அதன் பிறகு இதை அறிந்த ராஜா அந்த யோசேப்பையே தேசத்தை உயர்ந்தவனாய் மாற்றினார். ராஜாவுக்கு அடுத்தபடி யோசேப்பு தேசத்தை என்ன வேணுமானாலும், என்ன நடக்க வேண்டுமானாலும், என்ன செய்ய வேண்டுமானாலும் யோசேப்பிடம் கேட்டுதான் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தர் யோசேப்பு உயர்த்தார் என்று பார்க்கிறோம். அன்னை கர்த்தர் யோசேப்பை ஆளுகை செய்தபடியால் கனமான ஒரு உயர்வு உண்டாயிற்று. கவனமாய் கர்த்தர் நம்மையும் நடத்துவார். அல்லேலூயா. மூன்றாவதாக நாம் செய்ய வேண்டிய காரியம் தேவ சித்தம் செய்ய வேண்டும். அவர் சித்தம் என்ன? தேவன் நம்மை குறித்த சித்தம். ஒவ்வொருவரையும் குறித்து அவர் ஒரு சித்தத்தை வைத்திருப்பார். அந்த சித்தத்தை நான் செய்யும் போது நிச்சயமாகவே நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும், நமக்கு நன்மை உண்டாகும், நமக்கு வாழ்வு உண்டாகும், நமக்கு உயர்வு உண்டாகும். நாம் வேதத்திலே சவுல் என்கிற ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். சவுலோ கிறிஸ்தவர்களை அழிக்க வேண்டும், துன்பப்படுத்தி கொண்டே அழிக்க வகை தேடிக் கொண்டிருந்தான். சவுலை பார்த்து கர்த்தர், சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டார். அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளு உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றான். அதற்கு சவுல், நான் என்ன செய்ய சித்தமாயிருக்க ஆண்டவரே, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்க என்று கேட்டார். கர்த்தர் அவனை குறித்த காரியங்களை அவனுக்கு வெளிப்படுத்தி அவர் சித்தத்தை செய்யும்படி அவனை ஒப்பு கொடுத்தபடியால் அவனை நடத்தினார். தன்னை பவுலாக மாற்றிக்கொண்டு தேவ சித்தம் செய்தபடியால் இன்று வேதத்திலே அவர் நாமம் வேதத்திலே உயர்ந்திருக்கிறது, அவர் நாமம் குறிக்கப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்ல, 14 நிருபங்களை எழுதி நம் அத்தனை பேருக்கு வழிகாட்டுகிற, ஆலோசனை கொடுக்கிற ஒரு பவுலாய் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு அவரை நாம் முழுமையாக நம்பி நம்மை ஒப்பு கொடுத்து விசுவாசத்தோடு வாழ்வோமானால் நிச்சயமாகவே நீங்கள் பேரும் புகழும் பெறும்படியாக கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியாக வைப்பார். அல்லேலூயா. நாம் செய்ய வேண்டிய காரியம் லூக்கா 16:9 சொல்கிறது, அநீதியான உலகப் பொருட்களை உங்கள் கொண்டு உங்கள் சிநேகிதரை சம்பாதியுங்கள். உலகப் பொருட்களை கொண்டு சிநேகிதரை சம்பாதிக்க வேண்டும். நம்மோடு வாழ, இயேசுவுக்கு வாழ, இயேசுவோடு இணைந்திருக்கத்தக்க நாமே நண்பர்களை நாம் உருவாக்க வேண்டும். 1 2 விசுவாசத்தில் நீதிமான் பிழைப்பார். நாம் விசுவாசிக்க வேண்டும், அவர் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். மூன்றாவதாக நீங்கள் உபதேச நிலைத்திருங்கள். அவருடைய உபதேசம் நிலைத்திருக்க வேண்டும். மூன்று காரியங்கள் நாம் செய்யும் போது, ஒன்று, உலகப் பொருள்களை கொண்டு கிறிஸ்துவுக்கென அன்பர்களை சிநேகிதர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். ரெண்டு, விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். மூன்று, உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த காரியங்களை செய்யும் போது கர்த்தர் நாம் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக நம்மை வைப்பேன். அல்லேலூயா. ஜெபிப்போமே. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கடந்த ஆண்டு, கடந்த மாதம் பாதுகாத்த தெய்வம் பிப்ரவரி மாத்திரம் கீர்த்தியும் புகழ்ச்சியும் வைப்பேன் வாக்கு கொடுத்திருக்கிறியா. எங்களை நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை ஆளுகை செய்யும். நாங்கள் உண்மையில் விசுவாசம் வைத்து உம்மை பற்றிக்கொள்ள எங்கள் கிருபை தரும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. நீர் பொறுப்படுத்தும், நடத்தும், உம் சித்தம் நிறைவேறட்டும். ஊழியங்கள் பாதையில, ஊழிய பாதையில உம் சித்தம் உருவாகட்டும். சபையிலும் சித்தம் நிறைவேறட்டும் ஐயா. எங்கள் எல்லா குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. குடும்பங்களும் சித்தம் செய்யத்தக்க கிருபை உண்டாகட்டும். தேசத்தை ஒப்புக் கொடுக்கும். தேசத்திலும் நாம் உயர்ந்திருக்கத்தக்க ஒரு கிருபை உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். தேசம் உம்மை இன்னும் பற்றி கொள்ள கிருபை உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய நாமத்தை நாங்கள் ஒருமித்து உயர்த்த கிருபைதாரும் வழிநடத்தும் ஆசீர்வதியும். மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒருமித்து செபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.